வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம கதையோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றி அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமே வர கதையிலும் நீங்கள் இதே மாதிரி ஆதரவு தரணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். மறுவீட்டு விருந்து முடிந்து மதுரைக்கு திரும்பினர். அவர்கள் வந்து இரண்டு நாட்களில் ஊருக்கே கறி விருந்து ஏற்பாடு செய்திருந்தனர். அனைத்து சொந்தமும் கூடி மகிழ்ந்தனர். மட்டன் பிரியாணி, குடல் வறுவல், ஃபிஷ் ஃப்ரை, சாப்பாடு, சிக்கன் தண்ணி குழம்பு, எலும்பு ரசம், தயிர், பிரெட் அல்வா என அசத்தி இருந்தனர். வந்தவர்கள் நன்றாக சாப்பிட்டு விட்டு வாழ்த்தி சென்றனர். அடுத்த நாளே அதியும் நிவேதாவும் ஹனிமூன் சென்றனர். கோவை மாவட்டத்தில் உள்ள மலையனூர் பேருக்கேற்றபடி ஊரை சுற்றி மலைகள் சூழ்ந்திருக்கும். அருவி ஒரு புறம் இருக்கும். அந்த இடமே பசுமை சூழ்ந்திருக்கும். அந்த இடத்தில் பல புதுமண தம்பதிகளை காணலாம். தனித்தனி ரிசார்ட், மரத்தின் மேல் வீடுகள் என நிறைய இருக்கும். அந்த ஊரில் வசிக்கும் மக்கள் நூறு பேர் தான் இருப்பர். அங்கு சுற்றுலா பயணிகள் தான் அதிக அளவில் இருப்பர். அங்குதான் தற்போது இருக்கின்றனர். தனி வீடு, சுற்றி மரங்கள், தனியாக இருக்க பயமாக இருக்கும். ஆனால் பாதுகாப்பான இடம். ஒருவர் அருவியில் இருக்கும்போது மற்றவர் யாரும் வர முடியாது. செயற்கை அருவிகள் இரண்டு மூன்று இருக்கும். ஒவ்வொரு ஹிடன் ஜெம் என்றே சொல்லலாம். அதிக அளவில் யாரும் வரமாட்டார்கள். முதல் நாள் இரவுதான் வந்திருந்தனர். பயணக்களைப்பின் காரணமாக அன்று இருவரும் அணைத்து கொண்டு உறங்கிவிட்டனர். இருவரும் குளித்துவிட்டு ஒரே போன்ற டி ஷர்ட் அணிந்து கொண்டு ஊரை சுற்றி பார்க்க கிளம்பினர். முதலில் அங்கிருக்கும் பூந்தோட்டத்தை சுற்றி பார்க்க சென்றனர். அவன் அவளிடம், அம்மு நீ உள்ள போ, ஒரு ஃபோன் வருது, பேசிட்டு டிக்கெட் வாங்கிட்டு வரேன் என்று கூறி சென்று விட்டான். அவள் உள்ளே நுழைந்து அங்கிருக்கும் பூக்களை பார்வையிட்டுக் கொண்டிருந்தாள். அப்போது அங்கிருக்கும் குட்டி வாண்டு ஒன்று ஓடி வந்து அவளிடம் குனிய கூறியது. அவளும் குனிந்து என்னவென கேட்டாள். ஆனால் அந்த வாண்டு அவளிடம் ரோஸை நீட்டி அவளின் கன்னத்தில் முத்தமிட்டு விட்டு சிட்டாய் பறந்துவிட்டது. அதே போல் அங்கிருக்கும் இன்னொரு வாண்டு அவளுக்கு பிடித்த சொக்கி சொக்கி ஒரு பாக்ஸ் நிறைய சாக்லேட்டை கொடுத்தது. அவளுக்கு தெரிந்துவிட்டது இது அவளின் பாவாவின் வேலை என. அவனுக்கு அழைக்கலாம் என பார்த்தால் அவள் நேற்றிரவிருந்தே அவன் போனை பார்க்கவே இல்லை. என்ன செய்திருக்கிறான் என்று பார்க்க ஆவலாக உள்ளே சென்றாள். அவள் சென்று கொண்டிருக்கும் போதே அங்கு அமர்ந்து கொண்டிருந்த வயதான தம்பதிகள் அவளை அழைத்தனர். அவர்கள் அனைவரும் இந்த ஊர்க்காரர்கள் போல இருந்தது. அவர்களும் ஒரு குட்டி பாக்ஸ் கொடுத்தனர். அது கிஃப்ட் பேப்பர் சுத்தி இருந்தது. அவர் அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு மீண்டும் உள்ளே தொடர்ந்து நடந்தாள். அங்கிருந்த இன்னொரு ஜோடி அவளிடம் இன்னொரு குட்டி பெட்டியை கொடுத்தனர். அவள் கரெக்டாக அந்த தோட்டத்தின் மையப்பகுதியில் நிற்கும் போது அவளின் மேல் பூக்கள் மழை பெய்தது. மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். ஆனால் அவளின் கண்களோ அவளின் கள்வனைத்தான் தேடியது. தன் முன்னால் நிழலாட என்னவென்று பார்த்தாள். அவளின் கள்வன்தான் மண்டியிட்டு அமர்ந்திருந்தான்.
அவள் திரும்பிய நொடி, ஹாப்பி பர்த்டே அம்மு என்று கூறி அவளுக்கு பிடித்த சிகப்பு நிற ரோஜா பூங்கொத்தை நீட்டினான். அவள் அதை வாங்கி கொண்டு அவனை அணைத்துக் கொண்டாள். பிறகு அங்கிருந்தவர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடினர். சிறிது நேரம் அங்கு சுற்றி பார்த்துவிட்டு அவளுக்கு கொடுத்த அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு ரூமிற்கு சென்றனர். ரூமிற்குள் நுழைந்தவுடன் அனைத்து பொருட்களையும் மெத்தையில் வைத்துவிட்டு அவனை அணைத்து கொண்டாள் இறுக்கமாக. அவனும் அணைத்து கொண்டான். Thanks பாவா, என் பர்த்டே நானே மறந்து போயிட்டேன், ஆனா நீங்க என்று அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. அவளவன் தான் தன் இதழால் அவளின் இதழை பூட்டியிருந்தானே. சிறிது நேரத்திற்கு பிறகு அவனே விட்டான். ஆனால் விட்ட அடுத்த நொடி அவள் thanks என்று ஆரம்பித்தாள். அதனால் அவனே மீண்டும் விட்ட வேலையை தொடங்கிவிட்டான். அதன் பின் விட்டானா என்று கேட்டால் இல்லை, முழுதாக அவளைத்தான் வசப்படுத்தி கொண்டான். மதியத்திற்கு மேல்தான் இருவரும் விழித்தனர். இருவரும் குளித்து முடித்துவிட்டு சாப்பிட்ட பின் தான் அவளிடம் போனை கொடுத்தான். அவளுக்கு அத்தனை செய்திகள் அழைப்புகள் வந்திருந்தது. ஏன் பாவா இப்படி என்று கேட்டாள். சர்ப்ரைஸ் அம்மு என்று கண் சிமிட்டி கூறினான். நீங்க இருக்கீங்களே என்று அவனின் கன்னத்தை கடித்துவிட்டு ஒவ்வொருவராக அழைத்து பேசினாள். பெரியவர்கள் எல்லாம் வாழ்த்திவிட்டு வைத்து விட்டனர். பிரியா, தீப்தி, மீனாட்சி, அபர்ணா, வினோதினி அனைவரும் அவளை வாழ்த்தியது மட்டுமில்லாது அவளை வைத்து செய்துவிட்டனர். அவர்களுடன் பேசி முடித்துவிட்டு அதியிடம் அவன் கொடுத்த பரிசுகளுடன் சென்றாள். முதலில் அந்த பெரியவர்கள் தந்த பெட்டியை திறந்தாள். அதில் அவளுக்கு மிகவும் பிடித்த ஜிமிக்கி இருந்தது. அந்த ஜிமிக்கியில் நன்றாக பார்த்தால் இருவரின் பேரும் இருப்பதை போல் இருந்தது. அடுத்திருந்த பெட்டியை திறக்கும் போது இரு தங்க பிரேஸ்லெட் இருந்தது. ஒன்றில் அம்மு என்று பொறித்திருந்தும் இன்னொன்றில் பாவா என்று பொறித்ததும் இருந்தது. இதெல்லாம் நீங்க தானா பாவா பண்ணீங்க என்று ஆர்வமாக கேட்டாள். ஆமா அம்முமா, நம்ம பற்றையில போய் நானே தான் பண்ணேன். என் அம்முக்காக நான் தான் பண்ணுவேன், வேற யாரும் பண்ண விட மாட்டேன். நிச்சயதார்த்தத்துக்கு போட்ட மோதிரம், பொன்னழைப்புக்கு வந்தப்ப போட்ட நகையும் நான் தான் பண்ணேன். இனிமே உனக்காக பண்ற எல்லா நகையும் நான் மட்டும்தான் பண்ணுவேன் என்று அவளை காதலுடன் பார்த்தவாறு கூறினாள். ஏன் பாவா இப்படி என்ன லவ் பண்றீங்க? உங்களை மாதிரி என்னால செத்தா என்று அவள் சொல்வதற்குள் அவளின் வாயை தன் கை கொண்டு அடைத்திருந்தான். அம்மு, என்ன பேசுற? இனிமே உன் வாயிலிருந்து இந்த வார்த்தை வரக்கூடாது, வந்துச்சு அவ்வளோதான். அம்மு, பேசுறப்ப பார்த்து பேசணும் என்று கொஞ்சம் கோபமாகவே கூறினான். பாவா, இனிமே அப்படி பேச மாட்டேன். உங்களை மாதிரி என்னால லவ் பண்ண முடியுமா தெரியல பாவா. அரசு மாமா சொல்லியிருக்காங்க உங்களுக்கு நிறைய ப்ரொபோசல் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க யாரையும் பார்க்கவே மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் பாவா உங்களை பார்க்காம என்ன லவ் பண்ணீங்க? நான் இப்படி குண்டா இருக்கேன், நீங்க எவ்வளோ அழகா கம்பீரமா இருக்கீங்க. அவங்க எல்லாம் அழகா இருப்பாங்களாமே, ஆனா நான் நீங்க என சொல்லி கொண்டிருந்தவள் அவனின் கோப முகத்தை பார்த்து கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள். கண்களில் கோபத்தை தேக்கிக் கொண்டு அவளிடம், ஏன் பேச நிறுத்திட்ட, பேசு என்று மென்மையாக கூறினான். அவள் மௌனமாகவே இருந்தாள். அவன் யாருக்கோ அழைத்து பேசிவிட்டு விறுவிறுவென அருவிக்கு சென்று விட்டான். கண்களில் கண்ணீர் எப்போது வேண்டுமென்னாலும் விழுவேன் என்றிருந்தது. அவளின் அலைபேசிக்கு ஒரு செய்தி வந்தது.
அவளின் பாபா தான் அனுப்பியிருந்தான். கண்ணிலிருந்து தண்ணி வந்துச்சு அவ்வளோதான் என்று. அதை பார்த்துவிட்டு ரூமை பூட்டி கொண்டு வேகமாக இவளும் அருவிக்கு சென்றாள். அங்கு அவனும் அருவியில் நின்று கொண்டிருந்தான். இவள் வேகமாக சென்று அவனை பின்னிருந்து அணைத்து கொண்டாள். இனிமே நான் அப்படி பேச மாட்டேன், என்னைக்குமே இந்த வீராக்கு அவனோட வேதா மட்டும்தான் என்று அவனின் முதுகில் தன்னுடைய தடத்தை பதித்தவாறு கூறினாள். அவனும் கொஞ்சம் இலகினாலும் திரும்பாமல் நின்றிருந்தான். எப்போதும் கூடல் பொழுதில் மட்டும்தான் வீரா வேதா என்ற பெயர்கள் வெளிவரும். மற்றபடி எப்போதும் அம்மு பாபா மட்டும்தான். அவளின் அமைதியில் அவனின் முன் நின்று அவனின் நெஞ்சில் தன் தாடையை வைத்து அவனின் முகத்தை பார்த்தாள். பாவா, அப்படி பேச மாட்டேன், உன் அம்மு தானே, தெரியாம பேசிட்டேன், பர்த்டே பேபி இப்படி சோகமா இருக்க வைக்கலாமா என்று முகத்தை பாவமாக வைத்து கேட்டாள். அவன் எதுவும் பேசாமல் அவளை சேர்த்து அணைத்து அவளின் உச்சியில் முத்தமிட்டான். அதன் பிறகு அருவியில் குளித்தார்களோ முத்தமிட்டார்களோ அவர்களுக்கே வெளிச்சம். ஒரு வாரம் மலையனூரில் தங்கள் ஹனிமூனை முடித்துவிட்டு மதுரை நோக்கி பயணமாகினர். அதன் பிறகான நாட்கள் தம்பதிகள் காதல் வானில் சிறகடிக்க நிவேதா மற்றவர்களின் அன்பில் திளைத்தாள். இதுவரை பெற்றவர்களிடம் கிடைக்காத பாசத்தை சிவாமா சுந்தரப்பா மூலம் அனுபவித்தாள். அதி அவளை தன் காதலின் மூலம் நினை நினைத்தான். இவளும் வீட்டின் மூத்த மருமகளாக அனைத்து விஷயத்தையும் சரியாக செய்தாள். அதேபோல் தன்னுடைய கனவை நோக்கி அனைத்தையும் செய்தாள். இதேபோல் மூன்று மாதம் காற்றாய் பறந்தது. ஒரு நன்னாளில் அரசு மற்றும் தீப்தியின் தவப்புதல்வி இவ்வுலகில் காலை பதித்தாள். அனைவரும் சேலம் சென்று பார்த்துவிட்டு வந்தனர் அந்த குட்டி தேவதையை. அன்றிலிருந்து ஒரு மாத காலத்தில் அந்த தேவதைக்கு அபிநயாஸ்ரீ என்ற பெயர் சூட்டினர். சேலமில் அதியும் நிவேதாவும் இரண்டு நாள் தங்கிவிட்டு மதுரை சென்றனர். பத்து நாள் கழித்து அதி ஒரு வேலை விஷயமாக வெளியே சென்றுவிட்டு அடுத்த நாள் காலைதான் வீட்டிற்கு வந்தான். அவன் வரும்போது அங்கு நடக்கும் காட்சியை பார்த்து அதி அதிர்ந்து விட்டான். அம்மூ என்று கத்திக்கொண்டே அங்கு ஓடினான்.
நிவேதா படியில் இறங்கி வரும்போது தலை சுற்றுவது போல இருந்தது. அதனால் அங்கிருக்கும் படியிலேயே உட்கார பார்த்தாள். ஆனால் அதற்குள் மயங்கி கீழே விழ பார்த்தாள். அதை பார்த்துதான் அதி அம்மோ என கத்திக்கொண்டு ஓடினான். ஆனால் அதற்குள் மேலிருந்து கீழே வர வெளியே வந்த அஜய் அண்ணிமா என்று கத்திக்கொண்டே அவளை கீழே விழாமல் பிடித்து கொண்டான். அதியின் சத்தத்தில் வெளியே வந்த அனைவரும் அவள் கீழே விழப்போவதை பார்த்து பதறிவிட்டனர். ஆனால் அஜய் பிடித்ததும் தான் நிம்மதியடைந்தனர். அதி அதற்குள் தாவியோடி வந்திருந்தான். அவளை தூக்கி கொண்டு கீழே வந்தான். சிவாமா அவளை சோஃபாவில் படுக்க வைக்க கூறினார். அஜய் தண்ணீர் எடுத்து வந்து சிவாமாவிடம் கொடுத்தான். அவர் அவளை மடி மீது வைத்துக்கொண்டு முகத்தில் தண்ணீர் தெளித்தார். மெதுமெதுவாக கண்ணை திறந்தாள். அப்போதுதான் அனைவருக்கும் நிம்மதியடைந்தனர்.
சிவாமா நிவேதாவை தூக்கி கொண்டு அறைக்கு செல்லுமாறு கூறினார். அவனும் அவளை தூக்கி கொண்டு அறைக்கு சென்றான். அறைக்கு சென்றவுடன் அவளை கட்டிலில் உட்கார வைத்தான். அம்மு, உனக்கு ஏன் மயக்கம் வந்துச்சு? இன்னும் அப்படிதான் இருக்கா? வா ஹாஸ்பிட்டல் போலாம் என்று அழைத்தான். பாபா அமைதியாகுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் போய் குளிங்க என்று கூறினான். அவனும் குளிக்கச் சென்றான். அங்கு இருவர் சோப்பை தவிர்த்து இன்னொரு குட்டி சோப்பு இருந்தது. ஆச்சரியத்துடன் வெளியே வந்து துணியை எடுக்க கபோர்ட் திறந்தான். அங்கு அவர்கள் துணிகளை தவிர்த்து குழந்தைகள் போடக்கூடிய துணிகள் இருந்தது. அதை பார்த்து அம்மு என கூவிக்கொண்டே நிவேதாவை அணைத்து கொண்டான். பாவா மெதுவா என்று கூறி தலையை கோதி கொடுத்தாள். எப்போ அம்மு கன்ஃபார்ம் பண்ண என்று கேட்டான். இன்னைக்கு காலையில தான், நேத்தே டவுட்டு, அதான் கிட்டு குட்டி சோப்பு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன் என்று கூறினாள். வீட்டில் யாருக்கும் தெரியாதா என்று கேட்டான். அவள் இல்லை என தலையாட்டினான். வா போய் சொல்லலாம் என்று கூறி அவளை மீண்டும் தூக்கி கொண்டான். அச்சோ பாவா, இறக்கி விடுங்க, நான் நடந்தே வரேன் என்று கூறினாள். அவன் கேட்கவே இல்லை. கீழே சென்று அனைவரிடமும் விஷயத்தை கூறினான். அனைவரும் அவளை கொண்டாடி தீர்த்தனர். அனைவரும் விஷயம் கேள்விப்பட்டு மதுரை வந்துவிட்டனர். சிறியவர்கள் அனைவரும் மாடியில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அஜய் அப்போது விளையாடலாம் என்று கூறினான். ட்ரூத் ஆர் டேர் ஆடலாம் என முடிவெடுத்தனர். அனைவரும் உட்கார்ந்து ஆடவும் ஆரம்பித்தனர். பாட்டிலை சுற்றிவிட்டனர். முதலில் அரசுக்கு தான் வந்தது. அவன் டேர் என கூறினான். அவனுக்கு சீட் எடுத்து கொடுத்தனர். அதில் தங்களுடைய துணைக்கு ப்ரொப்போஸ் செய்ய வேண்டும் என்றிருந்தது. அவனும் அழகாக ப்ரொப்போஸ் செய்தான். அடுத்து நிவேதாவிற்கு வந்தது. அவளும் டேர் சொன்னாள். அவளுக்கு அவளுடைய துணைக்கு வைத்த ரிங்டோனை பாட வேண்டும் என்றிருந்தது. அவள் வெட்கப்பட்டு கொண்டே, வாயா என் வீரா, கண்ணக்குழி காஞ்சி கிடக்குது, வாயா என் வீரா, நெஞ்சு வலி வலி கொஞ்சம் மறைஞ்சு போகட்டு, வாயா என் வீரா, கண்ணக்குழி கொஞ்சம் காஞ்சி கிடக்குது, வாயா நீ வாயா, மயில் தோகை மேலே மலையை போலவே என பாட்டை பாடினாள். அதி பார்த்த பார்வையில் அவளின் கன்னம் தானாக சிவந்து விட்டது. அடுத்து மற்றவர்களுக்கு ட்ரூத் ஆர் டேர் மாறி மாறி கூறினார். அதிக்கு வந்து நின்றது. ட்ரூத் என கூறினான். நிவேதா தான் கேள்வி கேட்பதாக கூறி அவனிடம் கேட்டான். பாபா, அனாமிகா என்ன ஆனா என்று கேட்டான். மற்றவர்களுக்கும் தெரியாது, ஆண்களுக்கு மட்டும் தெரியும் அவளுக்கு என்ன ஆனது என்று. அவனுக்கு தெரியும் அவனின் அம்மு இதுதான் கேட்பாள் என. அவனும் கூறத் தொடங்கினான். ஏனென்றால் அவள் பல தடவை கேட்டுவிட்டாள். ஆனால் அவன் சொல்லவே இல்லை. அதனால் தான் தற்போது அனைவரும் இருக்கும்போது கேட்கிறாள். வாங்க, நாமளும் ஷார்ட்டாக பார்த்துட்டு வந்துடலாம். அன்று அனாமிகாவின் அப்பா ஜெயிலிலிருந்து தப்பித்து சென்றதிலிருந்து தன்னுடைய அப்பா எப்படியாவது தன்னை வெளியே எடுத்து விடுவார் நம்பிக்கையில் இருந்தாள். ஆனால் அவர் வெளியே சென்று ஒரு வாரம் ஆகியும் எந்த தகவலும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு பயம் அதிகரித்தது. அவளின் பயமுகத்தை பார்த்து அதி சந்தோஷமடைந்தான். அவளை தனியாக கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
சிறையில் அவளை வெளியே தெரியாதவாறு அவளை கொடுமை செய்தனர். வெளியில் நடந்த எந்த விஷயமும் அவளுக்கு தெரியாது. இன்னும் ஒரு வாரம் சென்ற பின் தான் அவளுக்கு அவளுடைய பெற்றோர்கள் இறந்த விஷயம் தெரிவிக்கப்பட்டது. அந்த செய்தியை கேட்டு எந்த வினையும் மாற்றவில்லை. ஆனால் ஒரே ஒரு இடத்தை வெறித்தவாறு அமர்ந்திருந்தாள். யார் என்ன பேசினாலும் அடித்தாலும் எந்த எதிர்ப்பும் காட்டாமல் உணர்ச்சியற்ற பாவத்துடன் இருந்தாள். ஒரு மாதம் கடந்திருந்தது. ஒரு நாள் இரத்த வாந்தி எடுத்து மயங்கிவிட்டாள். அவளை அவசர அவசரமாக மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அனைத்து பரிசோதனையும் செய்து அவளுக்கு இரத்த புற்றுநோய் உள்ளது. இரண்டு மூன்று வருடமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கிறார்கள். தற்போது கடைசி கட்டத்திற்கு முன்னால் உள்ள கட்டத்தில் உள்ளாள். முடிந்த அளவு முயற்சி செய்கிறோம், மருத்துவமனையிலேயே இருக்கட்டும் என்று மருத்துவர் கூறினார். அவரிடம் அவளுடன் வந்த போலீஸ் அதிகாரி எதனால் வந்திருக்கும் என்று கேட்டார். அவரும், நாங்கள் பிளட் செக் பண்ணோம் மேடம், அழகாக இருக்கணும் ஸ்லிம்மாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்ட கண்ட டேப்லெட் மருந்தெல்லாம் எடுத்திருக்காங்க, ரொம்ப வருஷமாக எடுத்திருக்காங்க போல, அதனால தான் இவங்களுக்கு முக்கியமான கேன்சர் வந்திருக்கு என்று கூறி சென்று விட்டார். அதன் பிறகுதான் அந்த காவல் அதிகாரி அதி மற்றும் அரசுக்கு சொல்லினர். அவர்கள் அங்கேயே சிகிச்சை அளிக்கட்டும் என கூறிவிட்டனர். அதி அரசுவிடம், நானே ஏதோ பெருசாக பண்ணணும்னு இருந்தேன், ஆனால் கடவுள் தண்டனை கொடுத்துட்டார், யாருக்கும் இது தெரிய வேணாம் சூர்யா என்று கூறினான். ஆனால் மாறன் கேட்டுக்கொண்டதால் முரளி, மாறன், நிதிஷ் மூவருக்கும் மட்டும் தெரிவித்துக் கொண்டனர். இன்னும் சிகிச்சையில் தான் உள்ளாள். தற்போது கடைசி கட்டத்தில் உள்ளாள். எப்போது வேண்டுமானாலும் உயிர் போகும் என்று டாக்டர் கூறியுள்ளார். நடந்த விஷயத்தை அனைத்தையும் அதி கூறி முடித்தான். அனைவரும் நினைத்தனர் கடவுள் அவளுக்கு தகுந்த தண்டனை கொடுத்து விட்டது என. ஆராதனா தான் அனைவரையும் மீண்டும் விளையாட்டினுள் கொண்டு வந்தாள். அனைவரும் சிறிது நேரம் விளையாடிவிட்டு கீழே சென்றனர். அன்று மாலையிலேயே அனைவரும் அவரவர் இடத்திற்கு சென்று விட்டனர். இரவு தூங்கும்போது நிவேதாவின் மடியில் சாய்ந்திருந்தான். அவளும் அமைதியாக அவனுக்கு தலையை கோதி கொடுத்து கொண்டிருந்தாள். ஏன் அம்மு அமைதியா இருக்க என்று கேட்டாள். ஒண்ணுமில்ல பாவா, ஏதோ ஒரு யோசனை என்று கூறினான். ஓகே அம்மு, நாளைக்கு அப்பாயின்மெண்ட் டாக்டர் கிட்ட வாங்கியிருக்கேன். நான், நீ, அம்மா மூணு பேரும் ஸ்கேனிங் போயிட்டு வரலாம், இப்போ தூங்கு என்று அவளை தட்டி கொடுத்து தூங்க வைத்தான். அடுத்த நாள் ஸ்கேனிங் செய்ய அதி, நிவேதா, சிவாமா மூவரும் மருத்துவமனை சென்றனர். டாக்டர் அவளை பரிசோதித்துவிட்டு ஸ்கேனிங் அறைக்கு அழைத்துச் சென்றார். அவளை ஸ்கேனிங் செய்து முடித்துவிட்டு அவர்களிடம், congrats mister and mister Aadhi, உங்களுக்கு ட்வின்ஸ், ரொம்ப கவனமாக இருங்க, நான் கொடுக்குற டேப்லெட்ஸ் ரெகுலராக எடுத்துக்கோங்க என்று கூறி அனுப்பி வைத்தார். வெளியில் வந்தவுடன் அவளை சிவாமா உச்சி முகர்ந்து வாழ்த்து கூறினார். அதன் பிறகு வீட்டில் அனைவருக்கும் விஷயம் கூறப்பட்டது. அனைவரும் இருவருக்கும் வாழ்த்து கூறினர். ரூமில் அதி நிவேதாவின் முன் மண்டியிட்டு அவளின் வயிற்றை தடவி கொண்டிருந்தான். அம்மு, உன்னால் டூ பேபிஸ் முடியுமா? நீயே எனக்கு இன்னும் பேபி தான், ஆனால் உனக்கு டூ பேபிஸ் வரப்போகுது அம்மு என்று கேட்டான். நம்ம பேபிஸ் பாவா, முடியுமா கேட்குறீங்க? கண்டிப்பாக முடியும் பாவா. இனிமே நான் ஒன்று பேபி இல்லை, டூ பேபிஸ்க்கு அம்மாவாக்கும் நான் என்று கூறினாள். உனக்கு அவ்வளோ வயசானாலும் நீ எனக்கு பேபி தான் அம்மு என்று கூறினான்.
அதன் பிறகு நாட்கள் வேகமாக பறந்தது. குழந்தை வந்ததினால் நிவேதா தன் வேலையை விடவில்லை. எப்போதும் ஸ்கூட்டியில் செல்பவள் தற்போது காரில் சென்று வருகிறாள். அவளை எப்போதும் குழந்தையாக பார்ப்பவர்கள் இன்னும் அவளை உள்ளங்கையில் வைத்து தாங்குகின்றனர். அதை சொல்லவே தேவையில்லை. அவள் காலையில் மார்னிங் சிக்னஸ் வாடும் போதெல்லாம் அப்படி பார்த்து கொண்டாள். பிரெக்னெண்டாக இருப்பதால் அடிக்கடி அவளுக்கு மூட் ஸ்விங் ஆகியது. அதில் அதிதான் மாட்டிக்கொள்வான். அவளை அழகாக கையாண்டான். ஒன்பதாம் மாதத்தில் அவளுக்கு வளைகாப்பு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஆனால் வளைகாப்பு முடிந்து அவள் சேலம் செல்லவில்லை. அதை விடவில்லை. மதுரையில் தான் இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டான். அதனால் நிவேதாவை மாறன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். வசுமா அங்கு தங்கியிருந்து நிவேதாவை பார்த்து கொண்டார். ஒன்பதாம் மாத இறுதியில் அவளுக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. மருத்துவமனையில் அனுமதித்தனர். அதி அவள் வலியில் கத்துவதை பார்த்து கலங்கிவிட்டான். மனதிலேயே தன் மகன் மகவுகளிடம் பேசினான். டேய் பட்டூஸ், அம்மா பாவம்டா, அம்மா ரொம்ப அழுறா, அம்மாக்கு கஷ்டம் தராம வெளியே வாங்க தங்கங்களா என்று பேசினான். தன் தகப்பன் பேசியது கேட்டதோ என்னவோ, அவர்களின் மகவுகள் அடுத்த ஐந்து நிமிடத்தில் ஐந்து நிமிட இடைவெளியில் தன் அம்மாவை கஷ்டப்படுத்தாமல் வெளியே வந்துவிட்டனர். தாதிப்பெண் இருவர் இரு குழந்தைகளை கொண்டு வந்து சிவாமா வசுமாவிடம் கொடுத்தனர். ஃபர்ஸ்ட் இவர் பையன், அடுத்த இவங்க பொண்ணு, ரெண்டு பேரும் அஞ்சு நிமிஷம் வித்தியாசத்தில் பிறந்திருக்காங்க. இப்ப நிவேதா நல்லா இருக்காங்க என்று கூறினார். அனைவரும் கொஞ்சி மகிழ்ந்தனர். சேலமிலிருந்து அனைவரும் வந்து கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் குழந்தைகளை உள்ளே அழைத்துச் சென்று விட்டனர். கொஞ்ச நேரம் கழித்து யாரோ ஒருவரை மட்டும் உள்ளே செல்ல கூறினார். அதி உள்ளே சென்றான். நிவேதா அவனை பார்த்து சிரித்தாள். அவனும் சிரிக்க முயன்றான். ஆனால் அவனின் கண்கள் அவளுக்கு காட்டிக் கொடுத்து விட்டது அவன் அழுதுள்ளான் என்பதை. அவனை நோக்கி இரு கையும் நீட்டினாள். ஓடிச் சென்று அவனை அணைத்துக் கொண்டாள். அவளும் அவனின் முதுகை தடவி கொடுத்து சமாதானப்படுத்தினாள். சிறிது நேரம் கழித்து அனைவரும் வந்து பார்த்து பேசிவிட்டு சென்றனர். அடுத்த மூன்று மணி நேரத்தில் சேலமிலிருந்து அனைவரும் வந்துவிட்டனர். அனைவரும் குழந்தைகளை கொஞ்சினர். பெரியவர்கள் அனைவரும் வெளியே இருக்க உள்ளே இளைய பட்டாளம் மட்டும் இருந்தது. பெற்றவர்கள் தவிர்த்து யார் தூக்கினாலும் அழும் குழந்தைகள் தங்களுடைய தாய் மாமன்கள் தூக்கும்போது அமைதியாக இருந்தனர். பையன் நிதிஷிடம் அமைதியாக இருந்தால் பெண் குழந்தையோ மாறனிடம் அமைதியாக இருந்தது. மற்றவர்கள் தூக்கினால் அப்படி அழுதனர். ஆனால் மீண்டும் அவர்களிடம் சென்றால் அமைதியாக இருந்தனர். ஒரு மாதம் கழித்து இரு குழந்தைகளுக்கும் பேர் வைக்கும் விழா ஏற்பாடு செய்தனர். தாய்மாமன்கள் தங்கள் மருமகன் மருமகளுக்கு சீரை நிரப்பி விட்டனர். குழந்தைகளுக்கு ஆரியன் பாண்டியன், அக்ஷரா பாண்டியன் என பெயர் சூட்டினர். இருவரும் அனைவருக்கும் முடிசூடா இளவரசன் இளவரசியாக திகழ்ந்தனர்.
என்ன நண்பர்களே, நம்ம காதல் தொடர்கதை என்னுயிர் நீயடா அதோட அனைத்து பகுதியிலையும் படித்து ரொம்ப மனநிறைவாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த இறுதி பகுதியும் படித்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி உங்களை ஒரு புது கதையோட கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அந்த புது கதை வந்து ஒரு குடும்ப கதை, ஒரு கணவன் மனைவி கதை அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப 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 சுவாரஸ்யமான கதைங்க. நான் சொல்கிற மாதிரி நான் சும்மா சொல்ல, நான் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தால் மட்டும்தான் இப்படி சொல்லுவேன். சரிங்க,
மறக்காமல் நம்ம சேனலுக்கு மட்டும் சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. நன்றி. உங்களுடைய ஆதரவை வரப்போகிற கதைகளுக்கும் தருவீங்கன்னு நம்புகிறேங்க.